உங்களோடு பாஸ்டர் ஜென்சன் சிவகாசி. அரபு நாடுகளில் கிறிஸ்தவம் வளர்ந்து வருகிறது. அதை குறித்தான விளக்கமான தகவல்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலில் லெபனான். இதில் நாற்பது பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றனர். அதனால் அத்தேசம் கலாச்சாரத்திலும் அரசியல் அமைப்புகளிலும் கிறிஸ்தவத்தை சார்ந்து இருக்கும். இங்கு வருடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்றனர். இரண்டாவதாக எகிப்து. இங்கு பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் வரை கிறிஸ்தவர்கள் இருக்கின்றனர். இங்குதான் உலகின் பழமை வாய்ந்த கிறிஸ்தவ அமைப்பினர் இருக்கின்றனர். இங்கு வருடத்திற்கு ஒன்று புள்ளி மூன்று சதவீத மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்றனர். மூன்றாவதாக ஈராக். இத்தேசத்தில் இப்போது கிறிஸ்தவ எண்ணிக்கை மிகவும் குறைவு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் நடந்த யுத்தத்தில் கிறிஸ்தவர்கள் பிற நாடுகளுக்கு சென்றுவிட்டனர். ஆனாலும் இங்கு கிறிஸ்தவம் வளர்ந்து வருகிறது. இப்போது இங்கு மூணு லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்கு வருடத்திற்கு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வருகின்றனர். அடுத்ததாக சிரியா. இங்கு பத்து சதவீத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்கு வருடந்தோறும் ஒரு சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வருகின்றனர். யோர்தான் ஆறு சதவீத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்கு வருடத்திற்கு ஒரு சதவீத மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பிற தேசத்திலிருந்து வந்தவர்கள், அதாவது பிலிப்பைன்ஸ், இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். ஆனாலும் இங்கு வருடத்திற்கு ரெண்டு சதவீத மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்றனர். மற்றும் கத்தார், குவைத், மொரிட்டானியா. இங்கேயும் கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை ரெண்டு சதவீதத்திற்கு மேல் அதிகரித்து வருகிறது. கத்தார் அரபு நாடுகளில் அவருடைய அற்புதமான அசைவாடுதலை தேவன் நிகழ்த்தி வருகிறார். Praise the Lord. இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. God bless you.